நடுவர் அவர்கள் சொன்னதை போல பேச்சுலருக்கு ஒய்ஃப் அமையிறதும் பேச்சாளருக்கு மைக் அமையிறதும் பூர்வ ஜென்ம புண்ணியம்.
ம்.
அருமையான மைக் செட்காரரு,
நீங்க அபிராமி அபிராமின்னு சொன்ன போதே நான் கணக்கு போட்டேன். மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அல்ல.
நல்ல மைக் செட்டை அமைத்திருக்கிற அருமை சகோதரர் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த பொங்கல் வாழ்த்துக்களை சிறப்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, உங்களுடைய நல்ல முன்னுரையில் கிராமத்தினுடைய அருமையான பண்பாட்டை சிறப்பாக எடுத்து சொன்னீர்கள். அப்படி இருந்த குடும்பம் ஒரு காலத்துல எவ்வளவு ஒற்றுமையாக இருந்தார்கள். சொந்த பந்தம்னா அப்பத்தான் அப்பா அம்மாவோடு, அண்ணன் தம்பியோடு, அக்கா தங்கையோடு, தாத்தா பாட்டி, சித்தப்பா பெரியப்பான்னு ஒரு காலத்துல எவ்வளவு அற்புதமான குடும்பம் இருந்தது நடுவர்களே.
ம்.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக, அன்பாலை இணைந்து நின்றோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக, அன்பாலே இணைந்து நின்றோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக. ராஜாவின் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாவின் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வேண்டும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக, அன்பாலே இணைந்து நின்றோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. நல்ல கைதட்டலாப்பா. அருமையான ரசிக பெருமக்கள் நடுவர் அவர்களே, எப்படி இருந்த மனதுக்கு மகிழ்ச்சி.
ம்.
அது மட்டுமல்ல நடுவர் அவர்களே, நிம்மதி இருந்தது ஒரு காலத்துல.
உண்மைங்க.
ஆனா நடுவர் அவர்களே, அப்பேற்பட்ட குடும்பம். ஆனா அந்த சொந்த பந்தமெல்லாம் இங்க எங்கேயோ காணாம போயிடுச்சு. இன்னைக்கு எதுக்கு வலிமை இருக்குது நடுவர் அவர்களே?
ம்.
இன்னைக்கு மகிழ்ச்சி தரோம்னா சொத்து வேணும், அதுதான் சுகம். ஒரு காலத்துல எப்படி இருந்தது, ஆனால் இன்றைக்கு எப்படி இருக்கிறது நடுவர் அவர்களே? ஒரு காலத்துல ஆஸ்பத்திரியில் பிறக்கிற குழந்தை புளியம்பட்டியில எல்லாம் குபா குபான் தான் சத்தம் போட்டு பிறந்தது நடுவர் அவர்களே.
ம். ம்.
இன்னைக்கு பிறக்கிற குழந்தையெல்லாம் ருவா ருவான்னு சத்தம் போட்டு பிறக்குதுன்னா நடுவர் அவர்களே,
ம். அப்புறம் நாமளும் போய் ரூபா வைக்கணும்னா.
அந்த குழந்தைக்கும் கூட பணத்தோட அருமை தெரிஞ்சிருக்குது.
ம்.
இங்க வந்திருக்கிற மூணு குமரிகளுக்கு மட்டும் தெரியலையே. எப்பேற்பட்ட நிலை.
எங்க இன்னொரு முறை சொல்லுங்க.
Once more it's not allowed.
எனக்கு வந்துங்க குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வரலாமோங்கிற மாதிரி தெரிஞ்சதுங்க.
நடுவர் அவர்களே, பணத்தோட மரம் சொத்துங்கிறது சாதாரணமானது இல்லை. ஆம்பளைக்குத்தான் அதோட சொத்தோட பணத்தோட அருமை தெரியும்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு கஷ்டமான வேலை செய்யறது ஒரு ஆம்பளையா இருக்கிறோம். ரிக்ஷா ஓட்டுறோம், பஸ் ஓட்டுறோம், ட்ரெயின் ஓட்டுறோம். எங்க ஆழியார் டேம்லையும் பவானி சாகர் டேம்லையும் தண்ணி வரும்போது ராத்திரியும் இல்லை பகலும் இல்லை பாம்போட பூரானோட போராடிட்டு விவசாயிகள் முறத்தண்ணி கட்டுறாங்கன்னா நடுவர் அவர்களே, பணத்தோட அருமை எங்களுக்கு தான் தெரியும்.
ஆமாங்க, ஆமாங்க.
10 விரலால பதறாம உழைச்சாத்தான் 5 விரலால அசராம சாப்பிடலாம்.
ம். ம்.
10 விரலால பதறாம உழைக்கிறது ஆம்பளை, 5 விரலால அசராம திங்கிறது பொம்பளை.
ம். ஆ.
வாயை திறக்கிறது ஆம்பளை, வடையை முழுங்கிறது பொம்பளை.
ஆ.
காதை குடுக்கறது ஆம்பளை, கடுக்கன் மாட்டிக்கிறது பொம்பளை.
ம்.
வெள்ளம் திங்கிறது இந்த பொம்பளைங்க, விரல் சூப்பறது மட்டும் தொட்டி வளைய ஆம்பளைகளா?
ம். ம்.
நடுவர்களே, இந்த அருமை, பணத்தோட அருமை ஆம்பளைக்கு தான் தெரியும்.
ம். உண்மைங்க.
இன்னைக்கு நினைச்சு பாருங்க, அந்த சொத்து சுகம் என்பது இருக்கிற போதுதான் குடும்பமாக இருந்தாலும் சமூகமாக இருந்தாலும் மிக அற்புதமான நிலையில விளங்கு நடுவர்களே. இன்னைக்கு குழந்தைகள்லாம் பாருங்க, அம்மா கிட்ட என்ன கேட்கும்?
ம். ம்.
பிஸ்கட் கொடு, பிஸ்கட் கொடு, பிஸ்கட்டு பிஸ்கட்டுன்னு சொல்லிட்டு இருந்த இந்த குழந்தைங்க இன்னைக்கு அம்மா கிட்ட அம்மா அம்மா எங்க பள்ளிக்கூடத்துக்கு இன்னைக்கு பீஸ் கட்டு பீஸ் கட்டுன்னு கேட்டுட்டு இருக்குதுன்னா, பிஸ்கட் கேட்ட குழந்தைங்க பீஸ் கட்டு பீஸ் கட்டுன்னு கேட்குதுன்னா இந்த குழந்தைங்க சாதாரணமானதா?
ம். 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 ம்.
நடுவர்களே, இன்னைக்கெல்லாம் வாத்தியார்களோட நம்ம குழந்தைங்க தான் ரொம்ப நடுவரவர்களே ரொம்ப அருமையா இருக்குது, இன்னும் அறிவாகவும் இருக்குது.
ம்.
இன்னைக்கெல்லாம் நாங்கெல்லாம் வாத்தியார் இருந்தவங்க தான், உங்களுக்கு தெரியும்.
ம்.
நான் எல்லாம் கேள்வியே கேட்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா கேட்கிற கேள்வி ஒரு மாதிரி, வர்ற பதில் வேற மாதிரி.
ம்.
ஒரு தடவை முதலுதவியை பத்தி பாடம் நடத்திட்டு இருக்கிறேன்.
ம்.
தம்பி, யாராவது ஒருத்தர் தண்ணிக்குள்ளேயே குளத்து தண்ணியிலேயோ கிணத்து தண்ணியிலேயோ தவறி போய் விழுந்துட்டான்னா முதல்ல அவன் தலைமுடியை பிடிச்சி தூக்கி காப்பாத்தணும்னு சொன்னேன்.
ம்.
மெதுவா எழுந்திருச்சேன்.
ம்.
வருங்கால அப்துல் கலாம் என்னை பார்த்து கேட்டா, அது சரிங்கய்யா, உங்க மாதிரி தலை இருக்கிறவர் விழுந்துட்டா நான் எப்படி தூக்கி காப்பாத்தேன்னு சொல்றானா? இந்த அறிவு, இந்த ஆற்றல் நடுவரவர்களே இன்னைக்கு இருக்கிற குழந்தைக்கெல்லாம் இருக்குது என்று சொன்னா இன்னைக்கு பணம் வேணும் நடுவரவர்களே, சொத்து சுகம் வேணும்.
ம். ம். ம்.
ஏன் என்று சொன்னால் அந்த சொத்து தான் இன்னைக்கு நமக்கு வீட்டை கொண்டு வருது, மானங்காப்பதற்கு ஆடையை கொண்டு வருது, நோய் வந்தா மருந்தை கொண்டு வருது.
ம். ம். ம்.
அது மட்டுமல்ல நடுவர் அவர்களே, இன்னைக்கு எல்லா விதமான நீங்க சொல்றீங்க பாருங்க, அந்த கல்யாணங்கிறது ஒண்ணு நடக்கும்னா ஆயிரங்காலத்து பயிர் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
நடுவர் அவர்களே, கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர் இல்லை, அது அரை நாள் தயிர், சீக்கிரத்தில் புளிச்சு போயிடும்.
ம். ஆ. அப்பா!
அந்த ஆயிரங்காலத்து பயிர் அச்சடிச்ச பணத்தினாலதான் நடக்குது நடுவர்களே.
ம்.
இந்த மாதிரி பணம் இருக்கணும். அதனாலதான் ஒரு கவிஞர் அழகாக பாடுனா, பணம் பந்தியிலே குணக்குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதரிலே, உலகில் மனிதரிலே. பொன் பெரிய ஆளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனித கூட்டம் நாளும் தப்பாதே. அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆளை உலகம் எந்த நாளும் மனிதனாக மதிக்க மாட்டாதே. பணம் பந்தியிலே குணக்குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதரிலே, உலகில் மனிதரிலே. 14 குழந்தைக்கு தகப்பன் நடுவரவர்களே, 3 சம்சாரத்துக்கு கணவன் யார்?
ம். ம்.
கண்ணதாசன். அவன் நொந்துவாய் பாடுனான் நடுவரவர்களே, குளத்திலே தண்ணியிலே கொக்குமில்லே மீனுமில்லே பெட்டியிலே பணமில்லே பெத்தவுளே சொந்தமில்லே பனையிலே சோறிருந்தா பூனைகளும் சொந்தமடா சோதனையில் பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே.
ம்.
இன்னைக்கு நடுவரவர்களே பணம் வேணும்.
ம்.
ஏன்னு சொன்னா சொத்து என்பது இருந்தால்தான் மற்றவங்களுக்கெல்லாம் தர்மம் செய்ய முடியும்.
ம்.
இந்த சொந்த பந்தம் இருந்தா செத்தவர்களுக்கு கர்மம் தான் செய்ய முடியும். நினைச்சு பாருங்க, இறந்தவர்களுக்கு திதி கொடுக்கறத விட இருப்பவர்களுக்கு நிதி கொடுப்பதுதான் நடுவர்கள் இன்னைக்கு வாழ்க்கையில முக்கியம்.
<laughs> ம். ஆஹா! ஆஹா! ம்.
இன்னைக்கு மைக் செட்டுக்கார அருமையான மைக் செட்டு, சாதாரண மைக் செட்டு இல்லை.
அரும, அருமைங்க. ம். ம்.
இன்னைக்கெல்லாம் நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னால நம்ம மைக் செட்டுக்கார அண்ணனை அந்த இளம்புயல் நற்பணி மன்றத்தை சேர்ந்தவங்களாம் கூப்பிட்டு அடடடடா box top, mic top, amplifier super, அருமையா செஞ்சிருந்தீங்க மைக்கு தம்பி.
ம். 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 ம்.
அடுத்த வருஷமும் நீங்க தான் வரணும்.
ம்.
இந்தாங்க வச்சுக்கோங்க பழனி விபூதி பொட்டலம்,
<laughs>
இந்தாங்க வச்சுக்கோங்க குங்குமம்.
ஆ.
நீங்களும் உங்க சம்சாரத்துக்கு வச்சு விடுங்க, குழந்தையாக்கு வச்சு விடுங்க, வெங்கையாக்கு வச்சு விடுங்க.
ஆஹா! ஆ, அ. என்ன கொழுந்தியாக்க போறீங்க?
நடுவர்களே, அடுத்த வருஷம் வருவார் அவரு. எல்லாத்துக்கும் பணம் வேணும் நடுவர்களே. எல்லா விஷயமும் கருவறையிலிருந்து கல்லறை வரைக்கும் சில்லறை இல்லாத எந்த காரியம் இல்லை.
ம்.
நடுவர் அவர்களே, என்னை பார்க்க வேண்டுமான அத்தனை குடும்பத்திலே ஒவ்வொரு செய்தியும் அந்த எல்லா விதமான விஷயங்களுக்கும் பணம் வேணும் நடுவர் அவர்களே.
ம். ம்.
என்னை பார்த்தீங்கன்னா சொந்த பந்தம் எந்த லட்சணத்தில் இருக்குது? மாமனாருக்கு மருமகனுக்கு சண்டை வராது, மச்சனுக்கு மாப்பிள்ளைக்கு சண்டை வராது.
ம். ம்.
ஆனா மாமியார் மருமக சண்டை வீட்டுக்கு வாசப்படி.
ம்.
நடுவர்களே, சொந்த பந்தம் எந்த லட்சணத்துல இருக்குது?
ம்.
நடுவர் அவர்களே, எங்க அம்மா இருக்கிறாளே, 10 மாதம் பெத்த எங்க அம்மா சோறு ஓட்டு சோறு ஓட்டு குழந்தையா இருந்த என்னை வாலிபனாக்குனா.
ம். ம்.
என் சம்சாரம் இருக்காளே எனக்கு வாச்சவ ஆதிபராசக்தி அங்காள பரமேஸ்வரி, 1000 தலைவாங்கி அபூர்வ சிந்தாமணி, சேலகட்டு சுனாமி, ஜாக்கெட் போட்ட சந்திரமுகி, கொண்ட போட்ட கொரோனா இருக்கிறாளே ஆரவல்லி சூரவல்லி, ஜில் ஜில் ராணி ஜிலேபி மேடு.
ம். ம். ஆ. ம். ம்.
அந்த மகராசி எனக்கு சோறு ஓட்டு சோறு ஓட்டு வாலிபனா இருந்தனா கிழவனானது தானே மிச்சம்.
ம்.
கல்யாணத்துக்கு முன்னால திருப்தியா இருந்த திருப்பதியா மாதிரி நினைச்சு பாருங்க நடுவரோட எல்லா காரியங்களும். இன்னைக்கு இந்த சொந்த பந்தம் எந்த லட்சணத்துல இருக்குது?
எப்படித்தான் வூட்ல தூங்குறீங்க? தூங்க முடியுதுங்களா?
அதெல்லாம் தங்கமெல்லாம் ரகசியம் நடுவர்களே. இன்னைக்கு என்ன நிலைமை நடுவர்? பொம்பளை சாதாரணப்பட்டவர்களா?
ம்.
காரணம் இல்லாம சண்டை போடுவாங்க, ஹேர்பின் இல்லாம கொண்ட போடுவாங்க.
ம். ஆ!
பொம்பளைகளை பொறுத்த
இங்க பாருங்க, சேலை பாருங்க.
சாதாரண இல்லை நடுவர் அவர்களே.
ம்.
இன்னைக்கு சொந்த பந்தத்தை பத்தி பேச வந்திருக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு பணமே வேண்டாம், அவங்க தத்துவம் பணமே வேண்டாம், எல்லாம் பட்டினத்தார் பேத்திங்க.
ம். ம்.
உடை கோவணம் உண்டு, உறங்கப்புறந்திணையுண்டு, அடைகாய் இலையுண்டு, அருந்த தண்ணீர் உண்டு, விடையேறிங்கீசர் திருநாமம் உண்டு, வேதினையில் வடகோடு உயர்ந்தென்ன தென்கோடு தாழ்ந்தென்ன வாந்திரைக்கே.
ம்.
காயமாவது பொய்யடா காற்றடைத்த பையடா, மாச கடைசியில் 31ஆம் தேதினா 60,000 ரூபாயை வெய்யடான்னு சொல்ற பட்டினத்தார் வேத்தி.
ம்.
இவங்கெல்லாம் பணமே வேண்டாப்பா, அதெல்லாம் சாதாரண வேணாம்.
இல்லை, நீங்க கொடுக்கறதுல கூட பீரோல வைக்கிறாங்களே என்னமோங்க.
நடுவர்களே, பட்டினத்தார் 9 கோடி பொண்ணையும் குளத்துல தூக்கி வீசி எறிந்தார். ஆனா பட்டினத்தார் இப்படி செய்வாங்களா?
ம்.
நினைச்சு பாருங்க நடுவர்களே. எல்லா விதமான காரியத்துக்கும் இன்னைக்கு பணம் வேணும். ஏன்னு சொன்னா பணம் இருக்கிறவனோட மூஞ்சி, அந்த சொத்து இருக்கிறவனை மூஞ்சியை பார்த்தீங்கன்னா இந்த லைட்டில் இருக்கிற அந்த 10,000 லைட்ஸ் பவர் மாதிரி அவரோட முகம் அப்படியே ஜொலிக்கும்.
ஆஹா.
ஆனா பணம் இல்லாதவனோட மூஞ்சியை பாருங்க நடுவர்களே, 5 கிலோ இஞ்சி தின குரங்கு மாதிரி அப்படியே இழிச்சிட்டு இருக்கோம்.
ம்.
நினைச்சு பாருங்க. இன்னைக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான நிலைக்கும் அந்த சொத்து இருக்கும் நடுவர்களே.
ம்.
அந்த சொத்து என்பதுதான் இன்னைக்கு எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறது என்று சொன்னா, இன்னைக்கு நடுவர்களே சொந்தத்துல எப்படி இருக்குது மாமியார் மருமக சண்டை. எங்க அம்மா காலங்காத்தால 4 மணிக்கு எழுந்து நிற்கிறது எங்கம்மா தான், வாச கூட்டுறது எங்கம்மா தான், கோலம் போடுறது எங்கம்மா தான்.
ம்.
வயசான அசதியில காலையில 7, 7:30 மணி வரைக்கும் தூங்கிட்டான் நடுவர் அவர்கள். எங்க அம்மா என் வீட்டு ஆதிபராசக்தி எங்க அம்மா தலைமாட்ட குத்து விளக்கு பத்த வச்சுட்டான்.
ம். ஐயோ.
நினைச்சு பாருங்க இன்னைக்கு என்ன நிலைமை, இன்னைக்கு எந்த விதமான நிலையில் இருக்குது. இன்னைக்கு நடுவர் அவர்களே எங்க உமா அவர்கள் அழகாக சொல்லுவார், எந்த லட்சணத்தில் இருக்குது, அதாவது என்ன நிலைமைனா நடுவர் அவர்களே, இன்றைக்கு மாங்காய் கடிக்காமல் மசக்கை அடையாமல் எங்கள் ஊர் குப்பை தொட்டியும் கூட குழந்தை பெறுகிறதுங்கிற கவிதையை படிச்சவங்க யாரு?
ம். ம்.
எங்க உமா அவர்கள்.
ம்.
மகாபாரதத்திலேயே என்ன கதை? சொந்த பந்த அம்மாங்கிறது எப்பேற்பட்ட புனிதமான சொல். ஆனா குந்திங்கிற ஒருத்தி கல்யாணத்துக்கு முன்னாலேயே சூரியனோட சேர்ந்து ஒரு குழந்தையை பெத்த உடனே நடுவர்களே அதை தொட்டல்ல ஓட்டு தாலாட்டு பாடுனாளா?
ம்.
நினைச்சு பாருங்க.
ம்.
ஒரு சின்ன பொட்டியலை வச்சு ஆத்துல விட்டுட்டானா இன்னைக்கு அந்த தாயோட பந்தம் எப்பேற்பட்ட லட்சணத்துல இருக்குது.
ம். ஆ.
ஈசன் படி இழக்கிற இதிகாச காலத்திலேயே இந்த பொழப்புனா இன்னைக்கு ரேஷன் படி இழக்கிற ரெண்டு கெட்ட காலம் இன்னைக்கு எந்த பொழப்பில் இருக்குது?
ம்.
அதை மகராசிய சாதாரணப்பட்டவங்க இல்லை நடுவரவங்கள, ஜெயஜால கில்லாடிங்க.
ம். ம். ஆ?
அது இவங்களோட பக்தி இருக்குது பாருங்க, சாதாரண பக்தி இல்லை.
ஆ. ம்.
அடே அப்பா, இன்னைக்கு பக்தியில் சிறந்தவர்கள்லாம் ஆண்களை விட பெண்கள் தான் நடுவர்களே.
ம். ம். ம்.
சாதாரண இல்லை, ஆம்பளையா இருக்கிற நாமளும் கோயிலுக்கு போவோம், மாரியத்தா கோயிலுக்கு.
ம்.
அர்ச்சகர் திருநீர் கொடுப்பார், நெத்தி நிறைய பூச்சிக்குவோம்.
ம்.
குங்குமத்தை கொடுப்பார், வச்சுக்குவோம்.
ம்.
எங்க வீட்டு ஆதிபராசக்தி அங்காள பரமேஸ்வரி இதுவும் கோயிலுக்கு போகும்.
ம். ம்.
அர்ச்சகர் திருநீர் கொடுப்பார், நெத்தி நிறைய பூசிக்க.
ம்.
குங்குமத்தை கொடுப்பார், கையில வச்சுக்க. அந்த கர்ப்பகிரகத்து ஓரத்துல போய் ஒதுங்கி நின்னுக்க.
ம். ம்.
ஆம்பளை இழிச்சவா எத்தனமா கட்டாம் பாருங்க, தங்கத்தாலாய் மாங்கல்யம்.
ம். ம்.
அதை ஒருத்தருக்கும் தெரியாம ஸ்லோ மோஷன் எடுக்கு.
ம்.
அந்த குங்குமத்தை எடுத்து மாங்கல்யத்தில் வச்சு நல்லா அழுத்தழுத்துன அழுத்து.
ம். ம்.
எதுக்கு தெரியுங்களா அழுத்துறது?
ம்.
ஏதோ கணவன் மீது வைத்திருக்கிற பக்தின்னு தான் நீங்க நினைச்சீங்க.
நான் அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கேனுங்க. ஆமாங்க.
அப்படி இல்லைங்க நடுவரவர்களே.
ம்.
இன்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கு இந்த இழிச்சவாயன்களே புருஷனா வரணுங்கிறத அழுத்தாரு.
<laughs>
எப்படி இருக்குது குடும்பம் நடுவரவர்களே?
ம்.
இன்றைக்கு பணம் இருக்கிற போதுதான் இன்னைக்கு செல்லு, பணம் இருக்கிற போது இன்னைக்கு சமையல் கட்டுல இருந்தே இவங்களுக்கு விடுதலை கிடைச்சிருக்குது நடுவரவர்களே.
ம்.
என்னை காட்டிலும் வயதான தாய்மார்கள் பெரியவர்கள் இருக்கிறார்கள் நடுவரவர்கள். அந்த கால தாய்மார்கள்லாம் விறகோட விறகா எரிஞ்சாங்க.
ம்.
இன்னைக்கு எந்த பொம்பளைக்கு விறகடுப்பு இருக்குது நடுவரவர்களே?
ம்.
இன்னைக்கு எல்லாம் கேஸ் சிலிண்டர். இன்னைக்கு ஆம்பளை அந்த கேஸ் சிலிண்டரை அத்தனை ரூபாய் கட்டி ரோட்ல உருட்டிட்டு வர்றது ஆம்பளை, கனெக்ஷன் கொடுக்கறது ஆம்பளை. இந்த பொம்பளைங்களுக்கு என்ன வேலை? படக்குன்னு சுவிட்ச போட்ட புடக்குன்னு எரியுது.
<laughs>
நினைச்சு பாருங்க. இன்னைக்கு சட்டியல் சமையல் இருக்குதா?
ம்.
எல்லாம் பணத்தினால வந்த வாழ்க்கை. இன்னைக்கு குக்கர் வந்து உட்கார்ந்துட்டு கொக்காணி காட்டுது நடுவர்களே.
ம். ம்.
நான் என் சம்சாரத்தை பார்த்து பண்ண முடியாத காரியத்தை எங்க வீட்டு குக்கர் பண்ணுது நடுவரவர்களே.
ம். ஆ? ஆ.
என்ன வேலை?
ம்.
விசில் அடிச்சு கூப்பிடுது, வா முனிமா வா முனிமா வா முனிமா வா அப்படின்னு விசில் அடிச்சு கூப்பிடுதுன்னா இத்தனை சொக பணத்தினால வந்திருக்குது.
ம். ம்.
நினைச்சு பாருங்க. இன்னைக்கு விறகடுப்பு இல்லை, அல்லது இந்த மாதிரி சட்டிகள் சமையல் இல்லை நடுவர்கள் எல்லாமே இன்னைக்கு நவீனம், எல்லாம் வாஷிங் மிஷின், வாஷிங் மிஷின் நடுவரவர்கள் எல்லாமே.
ஏனுங்க துணி துவைக்கிறாங்களுங்களா? ஆ? ஆ.
இன்னைக்கு வீடே எலக்ட்ரிக் சுடுகாடா இருக்குதுடா.
ம்.
நினைச்சு பாருங்க. அந்த பணத்தினால் வந்த வாழ்க்கையில இத்தனை நிலைமை இருக்கிறது என்று சொன்னா செல்லு சாதாரணமா இல்லை.
ஆகவே
இன்னைக்கு நடுவரவர்களே, இந்த கல்யாணம் ஆகாத இளைஞர்கள் இருந்தால் கொஞ்ச நாள் பொறுதலைவா, ஆத்திரம் வேண்டாம், அவசரம் வேண்டாம்.
ம். ம்.
ஏன்னா கல்யாணங்கிறது டைட்டான பேண்ட் போடுறது சுலபம், கழட்டுறது கஷ்டம்.
ஓ!
எங்க பொள்ளாச்சியில
நீங்க ஜீன்ஸ் பேண்ட் போடுறது இல்ல.
நடுவர் அவர்களே இருக்கட்டுங்க, அது ஒரு எங்க பொள்ளாச்சி மக்கள்லாம் பையனு பொண்ணு பார்க்க போகும்போதே பொட்டியோட போறாங்க நடுவர் அவர்களே. செல்லு பொட்டி கொண்டு வந்து ஒருத்தன் அதே மாதிரி பொண்ணு பார்த்தான். அந்த பொண்ணு காப்பியெல்லாம் கொடுத்துட்டு வேகமா பின்ன அந்த வீட்டுல இருந்து கொஞ்சம் வெளி உள்ள போறான். இவன் துரத்திட்டே வெளி அப்படியே போறான் நடுவர் அவர்களே. துரத்திட்டு போனவன் அந்த பொண்ணு திரும்பின உடனே செல்லு பொட்டி கையில் கொடுத்தான்.
ம்
பேசாம வந்திருக்க வேண்டியதான வாயை வச்சுட்டு.
ம்
நடுவர் அவர்களே இவன் என்ன பண்ணான் தெரியுங்களா? அந்த பொண்ணை அப்படியே வர்ணிக்க ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
அன்பே கண்ணே, நீதான் என் குல விளக்கு, நீதான் என் இதயத்து ஒளி விளக்கு, நீதான் மனசுக்குள் உட்கார்ந்து இருக்கிற மணி விளக்கு. அவ சொன்ன அட இழிச்சவாயனே முதல்ல பல்ல விளக்கு. நினைச்சு பாருங்க, இன்னைக்கு செல் அந்த டிவி பொட்டி வந்தா அடிச்சுன்னா நடுவர்களே அத்தனை நிலையில மாற்றம் இருக்கிறது என்று சொன்னால் எல்லா வகையிலும் இன்றைக்கு மகிழ்ச்சியை தருவது பணம்தான், சொத்து சுகந்தான், சொந்த பந்தம் அல்ல என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆகவே
வணக்கம்.
உங்களுக்கு நல்ல கருத்துக்களை எல்லாம் சொல்லி பதிய வைத்தார்கள். அருமையான பாடல் அந்த முத்துக்கு முத்தாக என்றும் பாடினார்கள். அவங்க பாட வேண்டிய பாட்டை இவங்க சொல்லி காட்டிட்டாங்க. இவங்க எப்படி